ஸோ ஹலோ கைஸ், ஸோ இந்த வாரம் நம்ம த நாவல்ஸ் எக்ஸ்ட்ரா மான்வோட episode twelve Tamil expression தான் பார்க்க போகிறோம். ஸோ வீடியோவில் பொறுத்த மாதிரி எல்லாம் லைக் பண்ண பார்த்துருக்கோம், லைக் பண்ணிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண பார்த்துட்டு இருக்கோங்களா, சப்ஸ்கிரைப் பண்ணி பார்த்துக்கோங்க. ஸோ ரொம்ப நாள் ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன், கிட்டத்தட்ட மூணு வாரம் கழிச்சு வீடியோ போடுறேன். ஸோ நான் வீடியோ போடலன்னா உடனே ஏன்டா ஸ்பார்க் வீடியோ போடலன்னு சொல்லிட்டு கமெண்ட்டில் வந்து கேளுங்க. நான் கண்டிப்பாக வந்து அப்போ தான் நான் சீக்கிரம் போடணும்னு தோணும். ஸோ அதனால் அதை மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ ஓகே, ஸோ ஒரு பசங்க ஸ்ட்ரைட்டாக வீடியோக்குள்ளே வந்து போயிடலாம். ஸோ இப்போ ஸ்டார்டிங்லேயே நம்மளோட கிம் ஹஜினை தான் வந்து காட்டுறாங்க. அவன் வந்து லோன் கமிட்மெண்ட்டை பார்த்து வந்து அப்படியே ஆடி போய் நின்றுட்டு இருக்கான். ஏன்னா அந்த இடத்துல லோன் கமிட்மெண்ட் அமௌண்ட்டை வந்து த்ரீ ஹண்ட்ரட் தௌசண்ட் டாலர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா இருக்குது. ஸோ இவன் சூடாங்க என்ன தான் பண்ணுறான்னு தெரியலன்ற மாதிரி சொல்லிட்டு அவன் பயங்கரமாக கத்திட்டு இருக்கான். அவனோட பேங்க் அக்கௌண்ட்டில் பார்த்தீங்கன்னா மூவாயிரம் டாலர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா இருக்குது. ஸோ இதை வச்சுட்டு நான் என்ன பண்ணுறது, முப்பது மூணு லட்சம் டாலர்னால் நான் எப்படி வந்து இது பண்ணுவேன் அப்படின்னு நம்ம சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருக்கான். ஏன்னா இப்போ த்ரீ ஹண்ட்ரட் தௌசண்ட் டாலர்ஸ்னா வந்து பார்த்தீங்கன்னா அவன் டெப்ட்டு, அதாவது கடன் கட்டணும். அப்போ அவ்வளோ கடனை கட்டுற அளவுக்கு என்கிட்ட காசு கிடையாது. இவன் என்ன தான் பண்ணுறான், எப்படி இந்த கடன் வந்துச்சுன்னே தெரியாமல் நம்ம ஹீரோ வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமாக வந்து முழிச்சிட்டு இருப்பான். ஸோ அப்படி பார்க்கும்போது அவனோட பேங்க் அக்கௌண்ட்டில் மூவாயிரம் ரூபா தான் இருக்கும். ஸோ அப்படி இருக்கிறத பார்த்துட்டு இப்படியே போயிட்டு இருந்தால் என்னால் கண்டிப்பாக என்னோட உலகத்துக்கு ரிட்டர்ன் வந்து போக முடியாது. ஸோ அதுவும் இல்லாமல் இந்த வாழ்க்கை ஃபுல்லாக நான் இதே மாதிரி கடன் கட்டியே செத்துருவோம் போலேன்ற மாதிரி சொல்லிட்டு பயங்கரமாக கதறிட்டு இருக்கான். கதறிட்டு சரி இப்போது எனக்கு வேறு வழியே கிடையாது, நான் காசு தான் சம்பாதிக்கணும். காசு சம்பாதிக்கிறதுக்கு ரெண்டு வழி இருக்குது லீகலாக, அதுவும் லீகலாக வந்து ரெண்டு வழி இருக்குது. ஃபஸ்ட்டு மெத்தட் வந்து ஸ்டாக்ஸு, செகண்ட் மெத்தட் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஃபீல்டுன்ற ஒரு இடம் இருக்குமாமா, அந்த இடத்துக்கு போயிட்டு இந்த மா மான்ஸ்டர்ஸ்லாம் ஹண்ட் பண்ணி அதை வந்து சேல் பண்ணி இது பண்ணுறது தான் அடுத்த மெத்தடு. ஸோ இப்போதைக்கு என்னால் ஸ்டாக்ஸில் போடுற அளவுக்கு காசு இல்லைன்றதுனால எனக்கு இருக்க ஒரே ஆப்ஷனு அந்த ஃபீல்ட்ஸுக்கு போகிறது தான். ஸோ நம்ம ஜென்ரலாக வந்து எல்லா அனிமேஸ்லையுமே பார்த்துருப்போம் இல்லையா, அந்த எப்படி சொல்கிறது, அந்த அட்வென்ச்சரர் மாதிரி இந்த கில்டை வந்து வச்சு இந்த நிறைய காசு சம்பாதிப்பாங்களே. ஸோ அதே மாதிரி ஒரு சிமிலர் கான்செப்ட் தான், அப்படியே டோட்டலாக கம்ப்ளீட்டாக சிமிலர் கிடையாது, கொஞ்சம் சிமிலரான கான்செப்ட் தான். இந்த ஃபீல்டில் போயிட்டு மான்ஸ்டர் ஹண்டர் பண்ணி நீங்கள் ஹண்ட் பண்ணி காசு வந்து வாங்கிக்கலாம். ஸோ அந்த இடத்துல தான் ரொம்பவுமே டேஞ்சரஸான ஏரியா மான்ஸ்டர்ஸ்லாம் வந்து இருக்குன்ற மாதிரி சொல்லிட்டு நம்ம ஹீரோ வந்து சொல்லிட்டு இருக்கான். டஞ்சன் டவர்ஸ் மாதிரி இல்லாமல் இந்த இடம் வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குமாமா. ஸோ நிறைய வந்து மான்ஸ்டர்ஸ் வந்து நீங்கள் கொன்று கொன்று ஸோ அதை வந்து சீக்கிரமாக நீங்கள் வந்து விற்றீங்கன்னா அப்படியே மான்ஸ்டர்ஸோட காசு வந்து உங்களுக்கு கிடச்சிடுன்றமா சொல்லிட்டு நம்ம ஹீரோ வந்து சொல்லிட்டு இருக்கான். சரி ஓகே, எனக்கு இப்போதைக்கு ஹண்டிங்க்கு தேவையான அளவுக்கு நான் பாயிண்ட்ஸ் வந்து இன்க்ரீஸ் பண்ணுறேன்னு ஒரு ஒரு பாயிண்ட்டாக வந்து பார்த்து இன்க்ரீஸ் பண்ணிகிட்டு இருக்கான். ஸோ அப்படியே வந்து பார்த்துட்டு இருக்கும்போது பின்னாடி இருந்து அவனுக்கு வந்து ஒரு சவுண்டு கேட்குது. அதாவது டோர் டெலிவரி வந்து வந்திருக்கு. கேரட் கிம் ஹாஜின்ற மாதிரி சொல்லி கத்திட்டு இருக்கும்போது யார் இதுன்ற மாதிரி சொல்லிட்டு பார்க்குறான். அப்போ வந்து அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, யூன் ஹாகிட்ட இருந்து ஒரு பேக்கேஜ் வந்து உங்களுக்கு வந்திருக்கு அப்படின்னு நம்ம சொல்லிட்டு சொல்கிறான். அப்போ நம்ம ஹீரோ வந்து யூன் ஹாவா அப்படின்னு நம்ம சொல்லிட்டு டக்குன்னு போய் வந்து பார்த்தீங்கன்னா அந்த பேக்கேஜ் எடுத்து பார்க்குறான். ஸோ நான் எந்த ஸ்பாய்லரும் கொடுக்கல. ஸோ அந்த பேக்கேஜை பார்த்தோன்னே இதுவா அப்படின்னு நம்ம சொல்லிட்டு நம்ம ஹீரோ வந்து ஷாக் ஆகி கத்திட்டு இருக்கான். ஸோ இப்போ கொஞ்ச நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஹீரோ வந்து இந்த பார்சல்லாம் எடுத்து முடிச்சதுக்கப்புறமா கொஞ்ச நேரம் கழிச்சு வந்து காட்டுறாங்க. ஸோ ஒரு கம்ப்ளீட்டான ஒரு புது இடம். ஸோ இந்த இடத்துக்கு வந்து நம்ம ஹீரோ டெலபோர்ட் ஆகி டெலபோர்டேஷன் சிஸ்டம் யூஸ் பண்ணி டெலபோர்ட் ஆகி வந்திருக்கான். ஸோ இதுதான் வந்து கேங்வானோட ப்ரொவின்ஸ் ஏரியாவான வஞ்சு ஏரியா. ஸோ இந்த இடத்துல தான் நம்ம ஷார்ட்டாக ஃபீல்டுன்னு சொல்லி சொல்லுவோம். நான் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி சொன்னேன் இல்லையா. ஸோ இந்த இடத்துல வந்து அங்கே இருக்கவங்க இங்கே வந்ததுக்கு ரொம்பவே நன்றி கிம் ஹஜின்றமா சொல்லிட்டு நம்ம ஹீரோக்கு ரொம்பவுமே thanks வந்து சொல்லிட்டு இருக்காங்க. ரீசன் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஹீரோ வந்து கியூப் அகாடமியோட ஒரு கேடட், அதாவது கியூப் அகாடமியோட ஒரு மாணவரான ஒரு ஸ்டூடெண்ட், ஓகேவா? ஸோ அதனால வந்து அவனுக்கு அவ்வளோ மரியாதை. நம்ம ஹீரோ வந்து எப்பா எவ்வளோ மரியாதை கொடுக்குறானுங்கன்ற மாதிரி சொல்லிட்டு அவனே வந்து ஷாக் ஆயிடுவான். ஸோ அப்படியே நடந்து போயிட்டு இருக்கும்போது அவனுக்கு வந்து முன்னாடி நிறைய ஆளுங்க வந்து தெரியுறாங்க. அதாவது இந்த எப்படி சொல்கிறதுனா புரோக்கர்ஸ் மாதிரி வச்சுக்கோங்களேன். ஸோ இவங்க கிட்ட தான் நீங்கள் வந்து கான்ட்ராக்ட் போட்டு நீங்கள் ஹன் பண்ணுற மான்ஸ்டர்ஸ் வந்து கொடுப்பீங்க. ஸோ அதுக்கான காசை தான் அவங்க வந்து உங்களுக்கு கொடுப்பாங்க. ஸோ இந்த மாதிரியான இடம் தான் இந்த கேங்வானோட ப்ரொவின்ஸ் ஏரியா. ஸோ இந்த இடத்துல வந்து அந்தளவுக்கு அதிகமான டேஞ்சர் லெவல் இருக்க மான்ஸ்டர்ஸ்லாம் வந்து இருக்காது. ஸோ அதனால் லைக் இந்த வெப்பன் சேல் பண்ணுறது இந்த மாதிரியும் நிறைய வேலைகள் வந்து பார்த்திங்கன்னா பண்ணிகிட்டு இருக்காங்க. பட் மோஸ்ட்டாக இதுதான் வந்து ரொம்ப பாப்புலரான ஒரு ஏரியா சேல்ஸுக்கு. ஸோ நிறைய பேர் வந்து ஹண்டர்ஸை வந்து ரெக்ரூட் பண்ணிகிட்டு இருக்காங்க. நீங்கள் வரீங்களா, அங்கே வரீங்களா, பார்ட்டியை வந்து க்ரியேட் பண்ணுவோம், காசு சம்பாதிக்கலாம் அப்படின்னு நம்ம சொல்லிட்டு நிறைய பேர் நிறைய இது வந்து கத்திட்டு இருக்காங்க. அப்போ நம்ம ஹீரோ வந்து எல்லாரையுமே வந்து நோட் பண்ணிகிட்டே இருக்கான். லைக் அப்சர்வ் பண்ணுவோம் இல்லையா, மார்க்கெட் பிளேஸ் எப்படி இருக்கும்னு சொல்லிட்டு. ஸோ அந்த மாதிரி வந்து அப்சர்வ் பண்ணிகிட்டு இருக்கான். அப்படி போயிட்டு இருக்கும்போது நம்ம ஹீரோக்கு பின்னாடி ஒருத்தர் வந்துட்டு எக்ஸ்கியூஸ் மீ, நான் நீங்கள் வந்து என்னோட பிஸ்னஸ் கார்டை பார்க்குறீங்களா அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு அவர் வந்து கொடுக்குறாரு. அது அதாவது இவருமே வந்து ஒரு பிஸ்னஸ் மேன் தான், இந்த மாதிரி ரெக்ரூட் பண்ணுறதுக்காக தான் வந்து வந்திருப்பார். அப்போ நம்ம ஹீரோ வந்து நம்ம ஹீரோ பார்த்து இவர் வந்து என்ன கேட்பாருன்னா, நீங்கள் வந்து மான்ஸ்டர்ஸ் ஹண்ட் பண்ணுறது தான் வந்திருக்கீங்களான்ற மாதிரி சொல்லி கேட்பாரு. அப்போ நம்ம ஹீரோ வந்து ஆமான்ற மாதிரி சொல்லுவான். அப்போ என் பிஸ்னஸ் கார்டை பாருங்கன்னு சொல்லி கொடுக்கும் போது தான் நம்ம ஹீரோ பயங்கர ஷாக் ஆவான். நான் இவ்வளோ நேரமாக அமைதியாக இருந்த ரீசன் அதுதான். ஏன்னா இவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா ஃப்யூச்சரில் நம்ம கிம் சுஹோ இருக்கான் இல்லையா, ஸ்டோரியோட ஹீரோ, அந்த ஹீரோவோட ரெப்ரசன்டேட்டிவாக இவர் தான் வந்திருப்பார். பட் கதையில் ஏதோ ஆல்ட்ரேஷன் நடந்திருக்கு, அதனால வந்து இவர் நம்ம ஹீரோ கிட்ட வந்து வந்திருக்காரு. இவரை பார்த்துட்டு நம்ம ஹீரோ வந்து யார் இவரா அப்படின்னு நம்ம சொல்லிட்டு பயங்கரமாக ஷாக் ஆயிரான். ஏன்னா ஃப்யூச்சரில் இவர் தான் வந்து கொரியாவோட பெஸ்ட் ஏஜென்சியோட டேரக்டராகவும் இருப்பார். ஸோ அதுவும் இல்லாமல் நம்மளோட கிம் சுஹோவோட ரெப்ரசன்டேட்டிவ் ஏஜென்ட்டாகவும் இவர் தான் வந்து பார்த்தீங்கன்னா இருப்பார். அப்போ நம்ம ஹீரோ வந்து இவர் வந்து நான் இந்த இடத்துல மீட் பண்ணணும்னு எதிர்பார்க்கவே இல்லை. ஸோ ஓகே, உலகத்தோட ஸ்டார்டிங்கிறதுனால இப்படி தான் நடக்கும் போலன்னு நம்ம சொல்லிட்டு நம்ம ஹீரோ வந்து அவர் கூடயே வந்து கான்ட்ராக்ட் வந்து சைன் பண்ணிடுறான். இந்த இடத்துல என்ன கேட்டிங்கன்னா ஹீரோக்கு ஒரு லக்குன்னு தான் நான் வந்து பார்த்தீங்கன்னா சொல்லுவேன். இந்த இடம் வந்து இன்னுமே ஸ்டார்டிங் ஸ்டேஜில் இருக்கிறதுனால, அதாவது இந்த நாவல் வந்து ஸ்டார்டிங் ஸ்டேஜில் இருக்கிறதுனால இன்னும் நிறைய பேருக்கு அவங்களோட உண்மையான ஒர்த்து வந்து தெரியல, ட்ரூ ஒர்த்து வந்து தெரியல. ஸோ அதனால இது வந்து நம்ம ஹீரோக்கு வந்து ஒரு நல்ல இதுவாக இருக்குது. அப்போ நம்ம ஹீரோ வந்து சைன் பண்ணி கான்ட்ராக்ட் வந்து கொடுத்தோன்னே அவர் ரொம்ப சந்தோஷமாயிட்டு ரொம்ப ரொம்ப நன்றி, நான் உங்களுக்கு வந்து எப்பயுமே என்னோட பெஸ்ட்டு சர்வீஸ் வந்து சர்வ் பண்ணுவேன்ற மாதிரி சொல்கிறாரு. நம்ம ஹீரோவுமே வந்து ஓகேன்ற மாதிரி சொல்லிட்டு பார்த்துட்டு போகிறான். சரி, அப்போ தான் வந்து நம்ம ஹீரோ வந்து ஒரு விஷயத்தை யோசிக்கிறான். கிம் சுஹோவோட ஒரு ஏஜென்ட்டுக்கு நான் இன்டர்செப்ஷனாக உள்ளே வந்து வரேன், இது கரெக்டாக இருக்குமான்ற மாதிரி சொல்லிட்டு ஒரு பக்கம் யோசிக்கிறான். பட் ஸ்டில் வேறு வழி கிடையாது, எல்லாம் முடிஞ்சிச்சு. இப்போ நம்ம ஹீரோ வந்து அப்படியே காட்டுக்குள்ளே வந்து போயிட்டுருக்கான். அப்படி போயிட்டு இருக்கும்போது அவனுக்கு பின்னாடி இந்த ஏஜென்ட்டுமே வந்து வந்துட்டு இருப்பார். அப்படி வந்துரும்போது அவர் வந்து நம்ம ஹீரோ வந்து என்ன கேட்பான்னா, நீங்கள் வந்து என் பின்னாடியே வந்துட்டுருக்கீங்க, இது வந்து உங்களுக்கு ஓகே தானா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, இல்லை இல்லை நீங்கள் வந்து எதுவும் பயப்படாதீங்க, நீங்கள் வந்து டேஞ்சரஸான சுச்சுவேஷனில் மாட்டினீங்கனாலுமே என்னை அப்படியே அங்கே பலியாடாக விட்டு போனீங்கனாலும் பிரச்சனை இல்லைன்ற மாதிரி சொல்லிட்டு அவர் வந்து சொல்லுவார். அப்போ வந்து கீழே ஒரு கால் தடம் வந்து இருக்கும். இதை பார்த்துட்டு நம்ம ஹீரோ வந்து கண்டிப்பாக இந்த இடத்துல மான்ஸ்டர்ஸ் வந்து இருக்குது, இது வந்து ஹாப் காப்ளினோட ட்ரேசஸ் தான் அப்படின்னு நம்ம சொல்லிட்டு பார்க்குறான். அப்படி பார்த்துட்டு எனக்கு வந்து உண்மையாக ஒழுங்காக தெரியல, பட் ஸ்டில் ஓகே தான்ற மாதிரி சொல்லிட்டு பார்த்துட்டு போயிட்டு இருக்கும்போதே சரி ஓகே இதை ஹன் பண்ணால் எப்படி இருக்குன்ற மாதிரி சொல்லிட்டு நம்ம ஹீரோ வந்து கை காட்டுறான். இது என்னன்னு பார்த்தீங்கன்னா வைல்டு ஸ்டீல் போராமா, இது ஒரு பவர்ஃபுல்லான ஒரு மான்ஸ்டர். அதுவும் இல்லாமல் நம்ம ஹீரோ கையில் இருக்கிறது ஒரு கன்னு. அப்படி இருக்கும்போது இவர் வந்து பார்த்துட்டு ஸ்டீல் போரா, இது வந்து உங்களால் ஹன் பண்ண முடியாது, ஏன்னா நீங்கள் வச்சிருக்கிறது கன்று தானே, இதை வச்சுட்டு உங்களால் அதோட தோலை வந்து பிக்கவே முடியாதுன்ற மாதிரி சொல்லிட்டு அவர் வந்து சொல்கிறாரு. அப்போ நம்ம ஹீரோ வந்து நான் அவங்ககிட்ட அதெல்லாம் வந்து கேட்கல, இது வந்து உங்களுக்கு ஓகேவா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது ஓகே தான்ற மாதிரி சொல்கிறாங்க. அப்போ நம்ம ஹீரோ வந்து நான் எதுவுமே ட்ரை பண்ணாமல் வந்து சொல்லவே மாட்டேன்ற மாதிரி சொல்லிட்டு ட்ரை பண்ண போகிறேன். நம்ம ஹீரோ வந்து அவனோட டெசர்ட் ஈகிள் எடுக்கிறான். ஸோ இந்த இடத்துல தான் நம்ம அந்த கனெக்ட் அந்த கனெக்ஷன் வந்து வருது. என்னென்னா அந்த டெலிவரி ஏஜென்ட் வந்து வந்திருப்பார் இல்லையா, அவர் வந்து நம்மளோட யூனாவுக்கு வந்து அந்த டிப்ஸ் வந்து சக்ஸஸ் ஆயிருக்கும். ஸோ அதனால தான் யூனா வந்து கன் அமைச்சிருப்பாங்க. நீங்கள் ஃபைனல் எபிசோடு பார்க்கலாம், சீக்கிரமாக வந்து பார்த்துட்டு வந்துருங்க. ஸோ இந்த இடத்துல வந்து அந்த கன் எடுத்து அவன் ஒரே ஒரு ஷூட் தான் பண்ணுறான். ஜஸ்ட் because இது வந்து ஒரு டெசர்ட் ஈகிள் கன்னுன்றதுனால சிங்கிள் ப்ளோலேயே அந்த வைல்ட் போர் வந்து செத்து போயிடுது. இதை பார்த்துட்டு அவருமே ஷாக் ஆயிடுது. நம்ம ஹீரோவுமே வந்து பார்த்தீங்கன்னா எப்பாடியோ இது இந்த அளவுக்கு ஸ்ட்ராங்கான்ற மாதிரி சொல்லிட்டு பார்க்குறான். ஸோ இந்த இடத்துல இந்த வீடியோ நம்ம என் பண்ணிக்கலாம் கைஸ். நீங்கள் வந்து கொஞ்சம் கதை புரியாமல் இருந்துச்சுன்னா கடைசியாக போட்ட ரெண்டு எபிசோட்ஸ் வந்து பார்த்துட்டு வந்துடுங்க. அதை பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு வந்து புரியும். இந்த எபிசோட் வந்து ஒரு மாதிரி ஜாலியாக ஃபன்னாக வந்து போயிருக்கும்னு நினைக்கிறேன். அப்படியே ஸ்டோரிக்கு தேவையான முக்கியமான இன்ஃபர்மேஷன்ஸ்லாம் வந்து இந்த எபிசோடில் வந்து ஆட் பண்ணியிருக்காங்க. ஸோ அடுத்த எபிசோடு தரமாக இருக்கும். ஸோ எப்பயும் சொல்கிற மாதிரி தான் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிட்டு நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ நெக்ஸ்ட் உங்களை மீட் பண்ணுறேன். So bye guys.